அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சரவணா சூப்பர் ஸ்டோருக்கு தான் நாம இன்னைக்கு ஷாப்பிங் வந்திருக்கோம். இன்னைக்கு பொம்மை கட்டியிருக்க சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். எப்போதுமே இந்த welcome girls தான் இங்கே இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு வேட்டி சட்டையில அழகா ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அதோட ஒரு 4 குட்டீஸும் இருக்காங்க. எல்லா ட்ரெஸ்ஸஸும் என்னென்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா இந்த கியூட்டா இருக்கக்கூடிய இந்த குட்டி போட்டிருக்க ட்ரெஸ்ஸு 1435 ரூபாய். இது ஒரு ஃபங்க்ஷன் வியர், ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது பாருங்க. டார்க் ப்ளூ கலரில் கையில் பேக்கெல்லாம் வச்சுட்டு 1642 ரூபாய் ட்ரெஸ் போட்டுட்டு இவங்க ஷாப்பிங் கிளம்பிட்டாங்க. அதே கலரில் பின்னாடி இந்த பாய், குட்டி பாய் போட்டிருக்காரு பாருங்க, ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸு. இந்த கேர்ள் போட்டிருக்கிறதுக்கு மேட்சிங்காக அவரும் ஒரு கோட் சட்டெல்லாம் போட்டுட்டு வந்து இருக்காரு. இந்த பாய்ஸ் ட்ரெஸ்ஸோட ரேட்டு மட்டும் இன்னைக்கு தெரியல. அழகான பட்டு வேட்டி, அதுக்கு மேட்சிங்காக ஒரு சட்டை, ராம்ராஜ் காட்டன் சட்டை போட்டிருக்காரு. இந்த சட்டையோட ரேட்டு 995 ரூபாய். பட்டு வேட்டி ரேட்டு தெரியல. பக்கத்துலேயே பாருங்க, ஒரு கேரளா காட்டன் சாரி கட்டியிருக்காங்க. இந்த கேரளா காட்டன் சாரி 575 ரூபாய். இந்த பொம்மை கட்டியிருக்க சாரி 6375 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு அசத்தலான ஒரு ஒயிட் ஸ்டோன் எல்லாம் வச்ச சாரி. சாரி ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதே மாதிரி டார்க் க்ரீனில் இந்த வீடியோவில் லாஸ்ட் ஒரு சாரி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது இதை விடவும் அழகாக இருந்தது. இந்த சில்க் சாரியோட ரேட்டு 4102 ரூபாய். நல்லா மெகந்தி கிரீன் கலரில் இருக்கக்கூடிய சில்க் சாரி, கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல டார்க் மெரூன் கலரில் கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. பட்டு சாரி மாதிரி இருக்கக்கூடிய இந்த சுங்குடி சாரி 798 ரூபாய். சாரி ஃபுல்லாக ஜரி செக்குடும் போட்டிருப்பாங்க. இந்த பொம்மை போட்டிருக்க ரெடிமேட் பிளவுஸோட ரேட்டு 315 ரூபாய். சூப்பராக இருக்குல்ல இந்த டோலோ சில்க் சாரி, நல்ல லாவெண்டர் கலரில். இந்த சாரி பற்றின வீடியோ நம்ம தனியாகவே போட்டிருக்கோம். நியூ அரைவல் dola silk சாரின்னு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்ட் ஸ்க்ரீன்லேயே வைக்கிறேன். இந்த டோலோ சில்க் சாரியோட ரேட்டு 1725 ரூபாய். இந்த லாவெண்டர் கலருக்கு இவங்க டார்க் வைலட்டில் மேட்ச் பண்ணி ஒரு பிளவுஸ் போட்டிருக்காங்க. இந்த ரெடிமேட் பிளவுஸோட ரேட்டு 525 ரூபாய்.
இந்த அட்டகாசமான பிளவுஸ் 960 ரூபா. இந்த பிளவுஸ் சூப்பராக இருக்குது, 638 ரூபா.
காப்பர் ஜெரியில் அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் சாரி ஒரு காட்டன் சாரி தான். 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய சாரி. கரெக்டாக இந்த சாரியோட ரேட்டு தெரியல. இந்த சாரியில் மேலே பாருங்க, டிசைன் ஒரு மாதிரி லீஃப் மாதிரி போட்டிருக்காங்க. சைடு வரைக்கும் அந்த டிசைன் வருது. இந்த ஃப்ளீட்டுக்கு மட்டும் டாட் டாட்டா வித்தியாசமாக டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்போ முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இதுதான் சாரியோட முந்தானை.
நல்ல ஆரஞ்சு கலரில் டார்க் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய ஃபேன்சி சில்க் சாரீ 648 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. க்ரீனும் பிங்க்கும் டபுள் ஷேடில் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட் சில்க் சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. முந்தானையில் பாருங்கள், அதில் ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சுருக்காங்க. 1485 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ தான். நல்ல ஒரு சாண்டல் கலரில் டார்க் க்ரீன் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாரீ 1685 ரூபாய். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த சாரீ. முந்தானையும் பாருங்க, அதே டார்க் க்ரீனில் கெட்டி ஜரியில் கொடுத்துருக்காங்க பார்டர் முந்தானை எல்லாமே. ப்ளவுஸுமே அதே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இவங்க மேட்ச் பண்ணி போட்டிருக்க இந்த ப்ளவுஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது.
1146 லினன் டிஷ்யூ.
ஒரே டைப் சாரீ பார்க்காம இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ பார்க்கும்போது நம்ம நிறைய நியூ அரைவல் சாரீஸை ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். இந்த பொம்மை கட்டியிருக்க சில்க் சாரீ 2867 ரூபாய். சாரீ ஃபுல்லாகவும் இந்த ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பரான சாரியை தான் அப்போவே சொன்னேன். 7000 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. நல்ல டார்க் க்ரீனில் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்கள். சாஃப்டாக இருந்தது இந்த மெட்டீரியல். இந்த ரெண்டு பொம்மை கட்டியிருக்க சாரிக்கும் ரேட் தெரியல, பட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி new arrival sarees எல்லாம் வாங்க மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோருக்கு வாங்க. Thanks for வாட்சிங்.